Hi friends, welcome to my channel.
இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருந்து இயல் 3க்கான முக்கியமான ஒரு வரி வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். புக்கை ஒரு தடவை ரீட் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். இந்த லெசனில் இருக்கிற அனைத்து ஒன்லைனுமே எடுத்து கொடுத்தாச்சு. இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அறிவியல் ஆத்திச்சூடி. அகரவரிசையில் அறிவுரைகளைச் சொல்லும் இலக்கியம் எது? ஆன்சர் ஆத்திச்சூடி. புதிய ஆத்திச்சூடி என்று காலத்திற்கேற்ற அறிவுரைகளை கூறியவர் யார்? ஆன்சர் பாரதியார். அறிவியல் சிந்தனைக்கொள் ஆய்வில் மூழ்கு என்ற பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் நெல்லை சு. முத்து. சொல்லும் பொருளும். இயன்றவரை என்ற சொல்லின் பொருள் முடிந்தவரை. ஒருமித்து என்ற சொல்லின் பொருள் ஒன்றுபட்டு. ஔடதம் என்னும் சொல்லின் பொருள் மருந்து. நெல்லை சு. முத்து என்பவர் யார்? ஆன்சர் அறிவியல் அறிஞர், கவிஞர். தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் யார்? ஆன்சர் நெல்லை சு. முத்து. நெல்லை சு. முத்து எந்த நிறுவனத்தில் பணியாற்றியவர்? ஆன்சர் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம். இந்த மூன்று நிறுவனத்திலையும் அவர் பணியாற்றியிருக்காரு. நெல்லை சு. முத்து அவர்கள் எத்தனைக்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டுள்ளார்? இவர் 80க்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டுள்ளார். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. உடல் நோய்க்கு டேஸ் தேவை. ஔடதம் தேவை. ஔடதம்னா மருந்து. நண்பர்களுடன் டேஸ் விளையாடு. ஆன்சர் ஒருமித்து விளையாடு. கண்டறி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் கண்டு கூட்டல் அறி. ஓய்வற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஓய்வு கூட்டல் அற. ஏன் கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது? ஆன்சர் ஏனென்று. ஔடதம் கூட்டல் ஆம் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது? ஆன்சர் ஔடதமாம். எதிர்ச்சொற்களை பொருத்துக. அணுகு என்பதன் எதிர்ச்சொல் விலகு. ஐயம் என்பதன் எதிர்ச்சொல் தெளிவு. ஊக்கம் என்பதன் எதிர்ச்சொல் சோர்வு. உண்மை என்பதன் எதிர்ச்சொல்
பொய்மை. ஆன்சர் 4 1 2 3.
அடுத்த லெசன் அறிவியலால் ஆள்வோம். அறிவியல் ஆய்வுகள் எங்கெங்கு நிகழ்கிறது? ஆன்சர் மண்ணில், விண்ணில், கடலில், காற்றில். இனி எவை நமக்கு தொலைவு இல்லை? ஆன்சர் கோள்கள் நமக்கு தொலைவில் இல்லை. வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் என்ற பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் மகாகவி பாரதியார். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மனிதன் எப்போதும் உண்மையையே டேஸ். ஆன்சர் உண்மையையே உரைக்கின்றான். ஆழ்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் ஆழம் கூட்டல் கடல். விண்வெளி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் விண் கூட்டல் வெளி.
நீலம் கூட்டல் வான் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் நீலவான். இல்லாது கூட்டல் இயங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் இல்லாதியங்கும்.
அடுத்த லெசன் கணியனின் நண்பன். எந்திர மனிதனை எவ்வாறு அழைப்பர்? ஆன்சர் ரோபோ என்று அழைப்பர். ரோபோ என்னும் சொல்லுக்கு பொருள் என்ன? ஆன்சர் அடிமை. ரோபோ என்னும் சொல் முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? ஆன்சர் காரல் கபக். 1920ஆம் ஆண்டு அவர் எழுதிய நாடகத்தில் முதன் முதலில் ரோபோ என்னும் வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். காரல் கபக் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆன்சர் செக் நாட்டை சார்ந்தவர். மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் எது? ஆன்சர் தானியங்கி. தோற்றத்தில் மனிதர் போல இல்லாமல் இருந்தாலும் ரோபோக்கள் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் என்று தானியங்கிகளுக்கு விளக்கம் தந்தது எந்த கலைக்களஞ்சியம்? ஆன்சர் பிரிட்டானிக்கா கலைக்களஞ்சியம். எந்திர மனிதர்களுக்கும் தானியங்கிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஆன்சர் செயற்கை நுண்ணறிவு. டீப் ப்ளூ என்னும் மீத்திறன் கணினியை உருவாக்கிய நிறுவனம் எது? ஆன்சர் IBM நிறுவனம். 1997இல் உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி கேஸ்பரோவ் மற்றும் டீப் ப்ளூ என்னும் மீத்திறன் கணினிக்கும் நடந்த சதுரங்க போட்டியில் வெற்றி பெற்றவர் யார்? ஆன்சர் டீப் ப்ளூ என்னும் மீத்திறன் கணினி. முதன் முதலில் ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எது? Answer Saudi Arabia. Saudi அரேபியாவில் குடியுரிமை வழங்கிய ரோபோவின் பெயர் என்ன? Answer Sophia.
சோஃபியாவுக்கு ஐநா சபை எந்த பட்டத்தை வழங்கியுள்ளது? ஆன்சர் புதுமைகளின் வெற்றியாளர். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நுட்பமாக சிந்தித்து அறிவது டேஸ். ஆன்சர் நுண்ணறிவு. தானே இயங்கும் இயந்திரம் டேஸ். ஆன்சர் தானியங்கி. நின்று இருந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் ஆ கூட்டல் உருவம். மருத்துவம் கூட்டல் துறை என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது? ஆன்சர் மருத்துவத்துறை. செயல் கூட்டல் இலக்க என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது? ஆன்சர் செயலிழக்க. நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல்? ஆன்சர் சேர்த்தல். எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல்? ஆன்சர் அரிது. கோடிட்ட இடங்களை நிரப்புக. மனிதன் தன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடித்தவை டேஸ். ஆன்சர் எந்திர மனிதன். தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு டேஸ். ஆன்சர் செயற்கை நுண்ணறிவு. உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர்? Answer Deep Blue. Sophia ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு? Answer Saudi Arabia. அடுத்த லெசன் ஒளி பிறந்தது. குழந்தைகளிடமும் மாணவர்களிடமும் மிகுந்த அன்பு காட்டியவர் யார்? ஆன்சர் அப்துல் கலாம். எதிர்காலம் பற்றி கனவு கண்டு அதை அடைய வேண்டும் என்பது யாருடைய கனவாக இருந்தது? ஆன்சர் அப்துல் கலாம். மாணவர்களோடு பேசுவதை மிகவும் விரும்பியவர் யார்? ஆன்சர் அப்துல் கலாம். அறிவு அற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளழிக்கல் ஆகா அரண் என்ற திருக்குறள் யாரின் வாழ்க்கைக்கு வலு சேர்த்தது? Answer Abdul Kalam. Lillian Watson எழுதிய எந்த நூல் அப்துல் கலாமுக்கு மிகவும் பிடித்தது? ஆன்சர் விளக்குகள் பல தந்த ஒளி. பாதுகாப்பு கருவிகளில் பயன்படுத்தப்படும் டேஸை கொண்டு 300 கிராம் எடையில் செயற்கை கால்கள் உருவாக்கப்பட்டன. ஆன்சர் கார்பன் இழை. எத்தனை கிலோ எடையுள்ள ஆளில்லா செயற்கைக்கோளை இந்தியா நிலவுக்கு அனுப்பியுள்ளது? ஆன்சர் 525 கிலோ.
சூரியன் தொடர்ந்து எரிந்து கொண்டே இருப்பதால் எதை வெளியிட்டு கொண்டே இருக்கும்? ஆன்சர் ஒளியையும் வெப்பத்தையும். கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானிதான் என்று கூறியவர் யார்? ஆன்சர் அப்துல் கலாம். அடுத்து இலக்கணம், மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். மொழி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் சொல். சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களை எவ்வாறு அழைப்பர்? ஆன்சர் மொழி முதல் எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் 12 சொல்லின் எங்கு வரும்? ஆன்சர் உயிரெழுத்துக்கள் 12 சொல்லின் முதலில் வரும். எந்த வரிசைகளில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும்? ஆன்சர்
க, ச, த, ந, ப.
மா வரிசையில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். எந்த உயிர்மெய் எழுத்து வரிசைகளில் சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லின் முதலில் வரும்? ஆன்சர் க, ஞ, ய, வ. எந்த வரிசையில் ஓர் எழுத்து மட்டுமே சொல்லில் முதல் எழுத்தாக வரும்? ஆன்சர் ங. எடுத்துக்காட்டு கணம். இக்காலத்தில் கணம் என்னும் சொல் தனித்து இயங்காமல் எவ்வாறு வழங்கி வருகிறது? ஆன்சர் அங்கணம், இங்ஙனம், எங்ஙனம். ஞ வரிசையில் சொல்லின் முதலில் வரும் 4 எழுத்துக்கள் யாவை? ஆன்சர் ஞ, ஞ, ஞெ, ஞோ. யா வரிசையில் சொல்லின் முதலில் வரும் 6 எழுத்துக்கள் யாவை? ஆன்சர் ய, யா, யு, யு, யோ, யௌ. வா வரிசையில் சொல்லின் முதலில் வரும் 8 எழுத்துக்கள் யாவை? ஆன்சர் வ, வா, வி, வி, வே, வே, வை, வௌ. சொல்லின் முதலில் வராத எழுத்துக்கள் யாவை? ஆன்சர் மெய்யெழுத்துக்கள் 18 சொல்லின் முதலில் வராது. எந்த 8 உயிர்மெய் எழுத்துக்களின் வரிசையில் ஓர் எழுத்து கூட சொல்லின் முதலில் வராது? ஆன்சர் ட, ந, ர, ல, லா, ல, ரா, ந ஆகிய எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வராது. சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வராத ஒரே எழுத்து? ஆன்சர் ஆய்த எழுத்து. சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை எவ்வாறு அழைக்கலாம்? ஆன்சர் மொழி இறுதி எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் 12 மெய்யுடன் இணைந்து உயிர் மெய்யாக மட்டுமே எங்கு வரும்? ஆன்சர் மொழி இறுதியில்.
மொழியின் இறுதியில் எந்த எழுத்து தனித்து வருவதில்லை? ஆன்சர் உயிரெழுத்துக்கள். எந்த எழுத்து சொல்லின் இறுதியில் வராது? ஆன்சர் ஆய்த எழுத்து. எகர வரிசையில் டேஸ் முதல் டேஸ் முடிய எந்த உயிர்மெய் எழுத்தும் மொழி இறுதியில் வருவதில்லை? ஆன்சர் கே முதல் நே முடிய எந்த உயிர்மெய் எழுத்தும் மொழி இறுதியில் வருவதில்லை. உகர வரிசையில் எந்த எழுத்தை தவிர பிற உயிர்மெய் எழுத்துக்கள் மொழி இறுதியில் வருவதில்லை? Answer no. No என்னும் எழுத்து ஓரெழுத்து ஒரு மொழி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் நோ என்பதன் பொருள் துன்பம். சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் 18 சொல்லின் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஆய்த எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். எங்கு மட்டுமே உயிர் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும்? ஆன்சர் அளபெடை. மொழியை ஆள்வோம். சர் சி.வி. ராமன் எந்த ஆண்டு மத்திய தரைக்கடலில் வழியாக இங்கிலாந்து சென்றார்? ஆன்சர் 1921ஆம் ஆண்டு. சர் சி.வி. ராமன் இந்தியா வந்தவுடன் எவற்றின் உதவியுடன் தமது ஆய்வை தொடங்கினார்? ஆன்சர் பாதரச ஆவி விளக்கு, பென்சீன், நிறைமாலை கட்டி. ராமன் விளைவை கண்டறிந்தவர் யார்? Answer sir C V. Raman. Raman விளைவு என்ற தமது கண்டுபிடிப்பை சர் சி.வி. ராமன் வெளியிட்ட ஆண்டு? ஆன்சர் 1928 பிப்ரவரி 28ஆம் நாள்.
இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றுத் தந்தது யார்? Answer sir C V. Raman. இந்தியாவிற்கு இக்கண்டுபிடிப்பு எந்த பரிசை பெற்றுத் தந்தது? ஆன்சர் நோபல் பரிசு. பிப்ரவரி 28ஆம் நாளை நாம் எந்நாளாக கொண்டாடுகிறோம்? ஆன்சர் தேசிய அறிவியல் நாளாக கொண்டாடுகிறோம். ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்றுத்தந்த கேள்வி எது? ஆன்சர் கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது? கலைச்சொல் அறிவோம். செயற்கை நுண்ணறிவு என்பதன் ஆங்கில சொல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். மீத்திறன் கணினி என்பதன் ஆங்கில சொல் சூப்பர் கம்ப்யூட்டர். செயற்கைக்கோள் என்பதன் ஆங்கில சொல் சேட்டிலைட். நுண்ணறிவு என்பதன் ஆங்கில சொல் இன்டெலிஜென்ஸ்.
Thanks for வாட்சிங்.